ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே ஈஸியான மெத்தடில் ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். இது நீங்கள் ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். இன்றைக்கி நம்ம ஒரு ஃப்ரெஷ்ஷான மசாலாவை அரைச்சி இந்த சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். இந்த சிக்கன் கிரேவி பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் குக்கிங் வித் ஜோதி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ஒன்று ஒன்று நீங்கள் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான மசாலாவை நம்ம இப்போ அரைக்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன், ரெண்டாக கட் பண்ணி. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியும் சேர்த்துக்கிறேன். அடுத்தது ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் கல்பாசி, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு. இப்போ இது நான் இதை மிக்சி ஜாருக்குள்ளே சேர்த்துக்கிறேன். அடுத்தது ஆறு காஷ்மீரி சில்லி, நாலு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இந்த காஷ்மீரி சில்லி வந்து நம்ம கலருக்காக மட்டும்தான் சேர்க்குறது. உங்களுக்கு கலர் வேணாம்னா நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாயை சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இந்த பேஸ்ட்டில் தான் ரொம்பவே வந்து சூப்பரான டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பரான கிரேவியும் நம்மளுக்கு கிடைக்க போகுது. அதனால் இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கிரேவி ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம பேஸ்ட்டு நல்லா அரைச்சி நான் எடுத்துன்னு வந்தாச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு இந்த பேஸ்ட்டு. இது ரொம்பவே வந்து மணமாக இருக்குது. இன்றைக்கி நான் சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு அரை கிலோ சிக்கனை நல்லா வந்து மஞ்சள்தூள் உப்பையும் போட்டு ஒரு ரெண்டு வாட்டி வந்து நான் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டுமே நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ கிரேவி செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். அடுப்பு மேலே ஒரு குக்கரை வச்சுருக்கிறேன். அதில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெயை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு எண்ணெய் வேணுமோ அவ்வளோ நீங்கள் வந்து கூட குறைச்சல் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய் இப்போ அதில் நம்ம சேர்த்து கொஞ்சம் வந்து பொரிய விடலாம். இப்போ நம்ம அரைச்ச ஃப்ரெஷ்ஷான மசாலாவை நான் இதில் சேர்த்துக்கிறேன். மசாலாவை சேர்த்துட்டு நல்லா வந்து பச்சை வாசனை போகணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ மசாலா வந்து நல்லா பச்சை வாசனை போகி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம மூடி போட்டு மூடி இந்த மசாலாவை வேக வைக்கலாம். அப்போ தான் பச்சை வாசனை நல்லா போயிருக்கும். நம்ம கிரேவியும் வந்து ரொம்பவே வந்து பச்சை வாசனை இல்லாமல் டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இப்போ ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம மூடியை திறந்து பார்க்கலாம். பாருங்கள் எப்படி வந்து பேஸ்ட் வந்து நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குன்னு. இந்த மசாலாவை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வேக வைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து கிரேவி வந்து ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து காலையில் செஞ்சுட்டு நைட்டு கூட வந்து நீங்கள் வந்து சர்வ் பண்ணலாம். அது வரைக்கும் அது வந்து கிரேவி கெடாமல் கூட இருக்கும். அதனால் இந்த டிப்ஸை வந்து நீங்கள் மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கழுவி வச்சிருக்கிற சிக்கனை அதில் நம்ம சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்துட்டு நல்லா வந்து எல்லா இடத்துலையும் மசாலா படுற மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போது கிரேவிக்கு தேவையான உப்பை நான் இப்போவே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மறுபடிக்கும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம நல்லா கலந்து விடலாம். பாருங்கள், இப்போவே நம்ம சிக்கன் கிரேவி வந்து எவ்வளோ சூப்பரான கலரில் இருக்குதுன்னு பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு டெம்ட் ஆகுது பாருங்கள். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு நான் நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு அரை கப் தண்ணியை மிக் மிக்சி ஜார் கழுவி அதில் சேர்த்துட்டு மறுபடிக்கும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கிரேவி கொதிக்கும் போது மூடி போட்டு மூடி வைக்கலாம். மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு மூணு விசில் வர வரைக்கும் தானாக ப்ரெஷர் ரிலீஸ் ஆகட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ மூணு விசில் வந்தாச்சு. நல்லா ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிருக்கு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். சிக்கன் வந்து நல்லா வந்து சூப்பராக வந்து வெந்திருக்கு. ஆனால் வந்து சிக்கன்லேயே வந்து கொஞ்சம் வந்து தண்ணி இருக்குது. நம்மளுக்கு இதை விட வந்து கொஞ்சம் கிரேவியாக வேணும். அதனால் நம்ம ம மறுபடிக்கும் அடுப்பு மேலே வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து நம்ம வந்து கொதிக்க விடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி நம்ம கொதிக்க விடலாம். இப்போ பத்து நிமிஷம் கொதிச்சாச்சு. நான் சின்ன பல் பூண்டை ஒரு பத்து பல் பூண்டை வந்து நல்லா இடிச்சிட்டு இதில் நான் சேர்த்துக்கிறேன். அடுத்தது மிளகு ஜீரகம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ முன்ன விட கிரேவி கொஞ்சம் திக்காக மாறி இருக்குது பாருங்கள். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிச்சாலே போதும், சூப்பரான கிரேவி ரெடி ஆகிடும். இப்போ ஃபைனலாக நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டு சிம்லே கலந்துக்கோங்க. அப்போ தான் வந்து கிரேவி வந்து ரொம்பவே வந்து சூப்பராக அடிப்பிடிக்காமல் இருக்கும். இப்போ ஃபைனலாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ சூப்பரான சிக்கன் கிரேவி நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது எல்லா வகையான நீங்கள் ரைஸுக்குமே வந்து சர்வ் பண்ணலாம். இல்லைன்னா டிஃபன் எதுக்குமே நீங்கள் சப்பாத்தி, பூரி, பரோட்டா எதுக்கு வேணாலும் நீங்கள் வந்து இது வந்து சர்வ் பண்ணலாம். ரொம்பவே ஈஸியாக கூட செஞ்சிட்டோம் பாருங்கள். இப்போ நம்ம சூடாக வந்து சர்வ் பண்ணலாம். இப்போ நம்ம சூப்பரான கிரேவி வந்து சூப்பராக ஈஸியாக வந்து தயார் பண்ணிட்டோம். இது கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. குக்கிங் வித் ஜோதி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களுக்கும் வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு நல்ல டிஷ்ஷில் சந்திக்கலாம். Thank you. Bye.